தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. இறைவா, உம்முடைய அன்பு மக்கள் நாங்கள் எங்கள் பாதுகாவலராகிய புனித பதுவை நகர் அந்தோணியாரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல எங்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி, உம்மை நோக்கி, மேலானதை நோக்கி எந்நாளும் உயர்த்தப்படுவனவாக. இந்நவ நாட்களில் கொடியை காண்போர் அனைவரும் புனித அந்தோணியாரின் பாதுகாவலாலும் அவர் தம் அருள் துணையாலும் உமது எல்லா அருளையும் ஆசியையும் பெற்றுக்கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமைகள் அனைத்திலிருந்து விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம்மையும் புனித அந்தோணியாரின் திருக்கொடியையும் ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக.
ஆமென். இப்பொழுது நம்முடைய ஆயர் அவர்கள் கொடிக்கு தீர்த்தம் தெளித்து புனிதம் செய்கின்றார். தற்பொழுது நம்முடைய ஆயர் அவர்கள் கோடி அற்புதர் அந்தோணியாருடைய திருக்கொடிக்கு தூபம் இட்டு புனிதம் செய்கின்றார்.